ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Devi's Nature World. இது பார்த்தீங்கன்னா இங்கே அமெரிக்காவில் இந்தியன் ஸ்டோர்ஸில் வாங்கின அவரைக்காய் தாங்க இது.
இது வந்து ஒரு டைப் அவரைக்காய்.
இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு.
இது வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, Fridge இல் வச்சுருந்தேன்.
நான் Fridge la தான் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டுன்னு இதை எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இன்றைக்கி சரி பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணால் இதில் இப்படி இருக்குது.
கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு ரெண்டு மூணு அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா விதை வந்து உள்ளே உள்ள அந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளைஞ்சு போய் இருந்துச்சு.
ஒன்று ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டேன். ஆனால் அது முளை வந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, லைட்டாக முளைச்சி வந்த மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதா வரலையா.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக முளை வந்திருக்கு. சரி இந்த சீடை ஏன் விட்டு வைப்பானா, இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோம் செடி முளைக்க வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு தான் இதை எடுத்திருக்கேன்.
இது வந்து கருவேப்பிலை மாதிரி இருக்குது. இது வருமா என்னன்னு தெரில, ட்ரை பண்ணிட்டேன்.
அதில் ஒரு சீடை வந்து நான் கட் பண்ணிட்டேன். அது வளருமா என்னன்னு தெரியல. இது வந்து நல்லா விளைஞ்ச இதாக தான் இருக்குது.
டிஷ்யூ பேப்பரில் வச்சு பார்ப்போம் முளைக்குதா இல்லையான்னு.
சரி வாங்க இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்புறமா அதுக்கப்புறம் வைப்போம்.
இந்த அவரைக்காய் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு.
முளைக்குது.
இது வந்து Fridge லேயே தான் வச்சுருந்தேன். Fridge இல் வச்சுருந்த அந்த விதை வந்து முளைக்குமா முளைக்காதுன்னு தெரியாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு தண்ணி வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இந்த சீடெல்லாம் எடுத்து உள்ளே ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வச்சிடலாம்.
வச்சுட்டு வந்து இந்த சீடு வந்து நான் ஜஸ்ட்டு ஒரு ட்ரை தான், வருதா வரலையான்னு. அந்த பாதி வந்தால் லாபம். அதான் ட்ரை பண்ணி பார்ப்போம். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
விதையெல்லாம் உள்ளே வச்சதுக்கப்புறமா டிஷ்யூ பேப்பரை மூடிட்டு இது மேலேயும் வந்து தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடலாம்.
தண்ணி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இந்த பாக்ஸை வந்து நல்லா மூடிட்டு கிச்சன் உள்ளேயே நல்ல நிழலான இடத்துலையே வச்சிடலாம்.
மூடி மூடிட்டு வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளேயே ஓகேங்களா?
அடுத்த ஒரு பீன்ஸ் இருந்துச்சு, அதில் ஒரு மூணு விதை கிட்ட இருந்துச்சு. சரி இதை வந்து நான் டைரெக்டாக மண்ணில் வச்சு பார்க்க போகிறேன். நம்ம அந்த பாக்ஸில் வச்சுருக்கிற விதை எத்தனை நாள் கழித்து முளைக்குது, இந்த மண்ணில் டைரெக்டாக வைக்கிற விதை வந்து எவ்வளோ நாள் கழித்து முளைக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த Fridge இல் இருந்த விதை முளைச்சிதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டணுமா? அதுக்கு Devi's Nature World YouTube சேனலை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங்.